நான் இப்ப உடனே சொன்ன உடனே விஜய்க்கு தமிழிசை அழைப்பு அப்படின்னு நீங்க போடுவீங்க அப்படின்னா அது உங்க பிழைப்பா இருக்குது. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. மரியாதைக்குரிய எம்ஜிஆர் படமும் அண்ணா படமும் சேர்ந்துருக்கு.
அண்ணா.
சரி, ஒரு ஒரு மாநாட்டுக்கும் யோசனை பண்ணி பண்ணி சேர்த்துட்டே இருப்பாரு. பிஜேபி காரங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது, திமுக காங்கிரஸ் காரங்களுக்கு தான் பொருந்தும்னு சொன்னா பரவாயில்ல, எல்லாருக்குமே தான் பொருந்தும்.
இல்ல அப்படி சொல்லல. இல்ல, நீங்க திமுக காங்கிரஸ் குற்றச்சாட்டுறீங்க, இந்த மாதிரி பொய்யான வழக்குகள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே அதே குற்றச்சாட்டு உங்க மேல வைக்கப்படுது. அப்போ நீங்க அவங்களுக்கு இந்த சட்டத்தை வந்து ஓகேன்றீங்களா?
இல்ல, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இதே நிலைப்பாடு தானே கேட்கிறாங்க.
இல்ல, ஆட்சி மாற்றம் இல்லை. இதை வந்து இப்ப உண்மை இப்ப நான் கேட்கிறேன், செந்தில் பாலாஜி மேல நிச்சயமா குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அவர் வந்து சிறையில இருந்தாரு. ஆனா மறுபடியும் மறுபடியும் அவங்க வெளியே வந்துடுறாங்க. குற்றம் நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்ட சில குற்றங்கள் இருக்கிறது.
இல்ல மேம், இப்போ 2G மிகப்பெரிய ஒரு வழக்கா பேசப்பட்டது. ஆனா அவங்க நிரபராதின்னு வெளியே வந்துட்டாங்க. சோ நீங்க சொல்ற மாதிரி இவங்க பதவியை நீக்கிறது அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுது?
இல்ல எப்போ இல்ல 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 என்ன இல்ல இல்ல வெளியே வரல, இன்னும் அந்த வழக்கு இருக்கு, எல்லாமே இல்ல. ஆனா நான் எதுக்கு சொல்றேன்னா, இல்ல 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 வழக்கு இருக்கு, இல்ல இல்ல 2G இன்னும் இருக்கு.
இல்ல மேம், தீர்ப்பு வந்து வந்துருச்சு, தீர்ப்பு வந்துருச்சு, தீர்ப்பு அடுத்து மேல்முறையீடு இருக்கு. ஆனா இப்போ அவங்க குற்றவாளி இல்ல இல்ல
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இந்த சட்டம் கொண்டு வரும்பொழுது அதற்கான வழிமுறைகளையும் கொண்டு வருவாங்க. இந்த வழக்கு எப்படி போடப்பட்டது, இதற்கான விசாரணை எப்படி நடந்தது, நேர்மையான விசாரணை நடந்ததா, அந்த ஒரு சட்டத்தை கொண்டு வரும்பொழுது அந்த சட்டம் தவறாக பயன்படுத்திவிடக் கூடாது என்பதையும் குறிப்பாக இருப்பார்கள் என்பதுதான் எனது கருத்து.
இல்ல, இது எளிதா பழி வாங்கக்கூடிய ஒரு முறை தானே.
நாளைக்கு மத்திய
ஒரு சிஎம் கூட நீங்க கேஸ் போட்டு 30 நாள் உட்கார வைக்கலாம்.
அதெல்லாம் இல்ல. அதாவது நீங்க அதாவது அதாவது மக்களோட மக்களோட இல்ல இல்ல மக்களோட
அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தாரு, சிபு நிறைய பேர் உள்ள வச்சீங்க.
வரிப்பணத்தை தான் நான் சுரண்டது, நான் எனது வழி என்று சொல்பவர்களுக்கு இது பழி வாங்கன்னு தோணும். நிச்சயமா இல்லை என்பது எனது கருத்து.
மேடம், மதுரை விஜய் மாநாடு எழுச்சியா நடந்துட்டு இருக்குன்றாங்க, மக்கள்லாம் எழுச்சியா கலந்துட்டு இருக்காங்க, அதை பத்தி உங்க
மத்திய அமைச்சர் நாளைக்கு உள்துறை அமைச்சர் நாளைக்கு
மதுரை தம்பி விஜயோட மாநாடு எழுச்சியா கலந்துக்கலாம்னு நீங்க சொன்னீங்க, மிக்க மகிழ்ச்சி.
கருத்து?
ஆனா ரெண்டு நான் கேள்விப்பட்டேன், உண்மையானா எனக்கு மிகுந்த வருத்தம். ஏன்னா அவர் வந்து அந்த அது ரேம்ப்ல போவாராம், அது பக்கத்துல வந்து தொண்டர்கள் யாரும் ஒரு பக்கத்துல வரக்கூடாதுன்னு கிரீஸ் தடவுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். தம்பி அதெல்லாம் செய்யாதுங்க. அதாவது அழகா
இல்ல, அது பாதுகாப்பு மேல டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படின்னு.
ஓஹோ அப்படி சொன்னா இப்ப நீங்க டேமேஜ்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, அதை புஷ் பண்ணி கீழே தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓஹோ அப்படின்னா நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதெல்லாம் புஷ் பண்ணி கீழே விழுந்தாலும் தலைவர்கள் உளுந்துதான்ப்பா எந்திரிக்கணும்.
இல்ல இல்ல, போன வாட்டி மாநாடு அப்ப அதெல்லாம் நடந்தது. அதுக்கு
அதனால பாதுகாப்பா நீங்க நல்ல கதையா இருக்கே.
இல்ல இல்ல, ஸ்டேஜை தள்ளிடுவாங்க.
அப்ப வந்து நடிகர்களும் அப்படின்னா கிரீஸ் தடவெல்லாம், அப்ப மற்ற தலைவர்களுக்கெல்லாம் கிரீஸ் வேணாமா? அப்படிலாம் இல்லை, எல்லா தலைவர்களை மாதிரி நம்ம நடந்துக்கணும்ப்பா, அப்பதான் அரசியல். இன்னொன்று தம்பி வந்து கொடி ஏத்துறதுக்கு கூட கொஞ்சம் அவங்க வந்து கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த அதற்கான ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கொடி கம்பத்தை நான் உண்மையிலே பயந்துட்டேன் அதை பார்த்து. ஒரு அதுல கூட எல்லாரும் ஆனா ஒரு புத்திசாலி தொண்டர்கள் நான் சொல்றேன். ஏன்னா அதெல்லாம் ஓடி போயிட்டாங்க. அப்போ பிரச்சனை வந்தா ஓடி போயிடுவாங்கன்றது நல்லா தெரியுது.
பிரச்சனை தான் ஓடி போயிடுவாங்க. அதனால அவங்கள பாதுகாக்கணும். இல்ல நான் உண்மையிலே நம்ம கடவுளுக்கு நன்றி சொன்னேன். ஏன்னா இவ்வளவு பெரிய கொடிக்கம்பம் அது சாஞ்சு அதுல யாரானும் உண்மையிலேயே எனக்கு கொடிக்கம்பம் சாஞ்சது கூட இல்லை, இல்லை யாரும் காயப்படலைன்றது நான் இறைவனுக்கு நன்றி சொன்னேன் உண்மையிலே. அதனால இனிமே வந்து நீங்க வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள்ல கொஞ்சம் அதிகமா ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி அந்த தம்பிங்க எல்லாம் வந்து நேரம் காலம் தெரியாம கூட்டம் கூடுறாங்களா? கூட்டம் கூடுவாங்க, ஆனா ஓட்டு போடுவாங்களான்னு எனக்கு தெரியாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து கூட இப்ப வந்து மரியாதைக்குரிய எம்ஜிஆர் படமும் அண்ணா படமும் சேர்ந்துருக்கு.
அண்ணா
சரி, ஒரு ஒரு மாநாட்டுக்கும் யோசனை பண்ணி பண்ணி சேர்த்துட்டே இருப்பாரு. அதனால கொள்கையில இருந்தா பரவாயில்ல, பதாகையில இருக்கணும்னு கிடையாது. அதனால கொள்கையில என்ன கொள்கைன்னே தெரியாம ஒரு ஒரு தலைவர் சோ இவங்களை நம்ம சேர்த்துருவோம், இவங்களை நம்ம சேர்த்துருவோம் அப்படின்னு சேர்த்து கொண்டு இருக்கிறார். அது வந்து சினிமா நடக்கும்போது ஒரு ஸ்டண்ட் காட்சி ஒன்று வச்சிடலாம், ஒரு டான்ஸ் ஒன்று வச்சிடலாம், ஒரு இந்த கதையில வந்து கடைசியில கிளைமேக்ஸ் இப்படி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இவங்களை வச்சிடலாம். தலைவர்களை மரியாதையாக நடத்துங்கள். சும்மா ஒரு பதாகையில போத்துட்டு கொள்கையில இல்லைன்னா தப்பு. தம்பி இன்னும் கொஞ்சம் அனுபவம் வரட்டும், வந்த அப்புறம் நான் அதை பத்தி பேசுறேன்.
மேடம், யார்
சீமான் கடுமையா விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க மேம்? குறிப்பா தளபதி தளபதின்றாங்க, அந்த கொள்கையை சொல்ல மாட்டாங்க, டிவிக்கு வந்திருக்கிறாங்கன்றாங்க, இப்படி எல்லாம் விமர்சனம் பண்றது எப்படி பாக்குறீங்க?
அணில் குஞ்சுகள் என்ற அப்படியே என்ன சொல்லிடுறோம்.
இல்ல அது அரசியல்ல ஒரு கட்சியை சார்ந்தவர் இன்னொரு கட்சி, அதுவும் அவங்க ரெண்டு பேரும் ஏறக்குறைய பேஸ் அவங்களுக்கு திரைப்படத்துறையா இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த வசனங்கள் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம்
இல்ல முதல்வரை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி விமர்சிக்கிறாருன்ற ஒரு
இல்ல, முதலமைச்சர் பார்த்ததுக்கு அப்புறம் திரு சீமான் வந்து விஜய் மீது கடுமையா விமர்சனம் பண்றாரு. ரெண்டு பொருத்தி பாக்குறாங்க.
அப்படியா? அரசியலை எதை வேணாலும் பொருத்தி பார்க்கலாம். இப்ப சினிமா பார்த்த பிறகு பொருத்தலாம், சினிமா பார்க்காததுக்கு பிறகு பொருத்தலாம், முதல்வரை பார்த்த பிறகு பொருத்தலாம், பொருத்தி பொருத்தி பாருங்க. ஆனா ரெண்டு பேரும் வேறு வேறு அரசியல் துறை கட்சியில் இருக்கிறாங்க, அவங்க கடுமையா விமர்சனம் தான் செய்வாங்க.
மேம், முன்னாடி விஜய் அழைச்சிட்டு இருந்தீங்க கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி, இப்ப அதை கைவிட்டுட்டீங்களா? அவங்களும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, நீங்களும் அந்த நிலைப்பாடு எடுத்துட்டீங்களா?
இல்ல நாங்க அழைக்கிறதுலாம் நான் சொல்லவே இல்லை. நான் என்ன சொன்னேன்னா, திமுக காங்கிரசுக்கு இங்க உள்ள இண்டி கூட்டணிக்கு எதிரானவர்களெல்லாம் இணையணும், ஓட்டுக்கள் பிரிந்து விடக்கூடாது. யாரெல்லாம் பிரிய வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அவங்க சேரணும், ஓட்டுக்களை பிரிய வேண்டாம் என்பவர்கள் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
இப்பவும் அதே நிலைப்பாடுங்களா?
இல்ல
விஜய்க்கு அழைப்பா?
யாராக இருந்தாலும் நான் இப்ப உடனே சொன்ன உடனே விஜய்க்கு தமிழிசை அழைப்பு அப்படின்னு நீங்க போடுவீங்க அப்படின்னு அது உங்க பிழைப்பா இருக்குது, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. எல்லாரும் சேர வேண்டும் என்பது எனது கருத்து.
இல்ல தெளிவா சொல்லிட்டீங்கன்னா போட்டுருவோம்.
இல்ல, மத்திய உள்துறை அமைச்சர் நாளை வந்து திருநெல்வேலி வராங்க.
அதையே அழைப்பா இல்லையா?
எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படும் தமிழக அரசியல்?
அதாவது விஜயின் மாநாட்டை விட அமித்ஷா அவர்களின் வருகை தாக்கத்தை ஏற்படுத்தும். புரியுதா? ஏன்னா அவர் வந்து வெற்றியை நிரூபித்து காண்பித்தவர். தம்பி விஜய் என்ன வெற்றியை, திரைப்பட வெற்றியை வேணா நிரூபித்து காட்டுற, அரசியல் வெற்றியை நிரூபித்து காட்டல.
தமிழ்நாட்டிலயா மேம்?
ஆனா ஆமா, எல்லா மாநிலங்களிலும் வெற்றியை நிரூபித்து காண்பித்தவர் தமிழகத்திற்கு வெற்றியை நிரூபிக்க வருகிறார்.
தமிழ்நாட்டுல.
எங்களுக்கு வந்து பூத் கமிட்டி மாநாடு, ரகுபதி மாதிரி உள்ளவங்களாம் தமிழகத்துல பிஜேபிக்கு பூத் கமிட்டி இல்லை, பூத் கமிட்டி இல்லைன்னு சொல்றாங்கல்ல. நாளைக்கு ஒரு முறை டிவி முன்னால உட்கார்ந்து தமிழ்நாட்டுல பிஜேபியில 5 5 தொகுதியோட பூத் கமிட்டி முகவர்கள் எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு பார்த்துட்டு யாராவது என்ன பாஜகவுக்கு பூத்துக்கு ஆள் இல்லைன்னு வாயை திறந்தீங்கன்னா அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.